400 சொல்லி 500 எதிர்பார்க்கீங்க. பிறந்து எத்தனை நாள் இருக்கு? ரொம்ப பிடிச்சாலா இருக்கு. 3 நாள் தான் ஆகுதுண்ணா. பால் கொடுத்து வளர்க்க தெரிஞ்சு வளர்த்துக்கலாம். தம்பி வேற குட்டி வாங்கிருக்கீங்களா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
பேட்டை.
கையில் பிடிங்களா? பேட்டையா?
ஆமா, அது போட்ட
கிடா குட்டியா? தம்பி இந்த சொல்றாங்க சூரிய ஒளி கொஞ்சம். பொட்டை குட்டி. என்ன ரகம் இது?
என்ன கஞ்சி ரகமா.
கன்னியா? கன்னி ஆடு. தம்பி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
1700 ரூபா சொன்னாரு, இப்ப 1300 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
1300ண்ணா. ஒரு மாசம் குட்டியா இருக்குமா?
சார்
பொடி பொடி குட்டி எப்படிமா இருக்கு இன்னைக்கு?
கொடி கட்டி நான் உடனே பார்க்கல, அது இன்னும் கேட்கல, இன்னும் உள்ளது.
விலை எப்படி சொல்றாங்க? சரி. பொடி பொடி குட்டிகள் நிறைய வந்திருக்கு. பாருங்க. 1000, 1500, 2000 சொல்லுவாங்க. நம்மதான் பார்த்து வாங்கணும். அழகழகான பொடி பொடி குட்டிகள். அப்படியா?
போட்டோ எடுங்க.
நீங்க உங்களை எடுக்கலாம்.
இனி எடுக்க வேண்டாம் போட்டோ.
பேச இப்படி பேசுங்க. குட்டி மட்டும் காமிப்போம்.
பேச. ஆ சொல்லுங்க சார்.
இதெல்லாம் என்ன என்ன ரக குட்டிகள் எல்லாம்?
இது விளையாட்டு குட்டி ரெண்டு இருக்கு சார்.
ஓ, இது ரெண்டு வெள்ளாடு, அது ரெண்டு செம்மறி.
ஆமா, இது செம்பரி. ஆமா, கிடாய் நாலும் கிடாய் தான்.
கிடாவா பெட்டையா? என்ன ரகங்கள்?
ரகங்கள்னு வந்து நமக்கு அவ்வளோ இது தெரியல. என்னது நாடோட சேர்ந்தது எல்லாமே, நாட்டுக்குட்டி தான் எல்லாமே.
நாடு நாடு மிக்சர் தானா? இது ரெண்டு எவ்வளவு சொல்றீங்க?
இது ரெண்டு 3.5 சொல்லுதோம்.
3000,
3,500 ரெண்டும் கிடா மாதிரி 3,500 தான். 3 ரூபானா கொடுத்துருவோம்.
1500 ரூபா குட்டினா.
1500 குட்டி.
இது ரெண்டும்?
இது ரெண்டும் கிடா மாதிரி.
இது எவ்வளவு சொல்றீங்க?
இது 6 ரூபா சொல்லுதோம். 5,500 வந்துச்சுன்னா கொடுத்துருவோம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பால் இதுக்கு எல்லாம் குழந்தைங்க இதெல்லாம்
அவ்வளோ கடிக்க ஆரம்பிச்சு இருந்தாலும் பால் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குங்க.
கொஞ்சம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் தடனா இருக்கும். ஆமா,
எப்படி இருக்கு இன்னைக்கு பொடி குட்டி வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
பொடி குட்டி இன்னும் ஒண்ணு கூட விற்கல. இன்னும் வியாபாரங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இந்த வாரம்.
என்ன காரணம்?
எல்லாம் கோயில் குளத்துக்கு போயிட்டு இருந்திருக்கேன். எல்லாம் கொஞ்சம் பங்குனி உத்தரம், அதனால போயிட்டு வந்தனால எல்லாரும் அசதி தூங்குவாங்கல்ல.
ஓ, அது போயிட்டு வந்ததுனால என்ன அதுக்கு ஒரு வியாபாரம் ஸ்பீடா முடிஞ்சிருக்கலானே.
ஆமா, பூரா கடாயை தான் வித்துக்கிட்டு இருக்கோம். சரி.
சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே பார்ப்போம், உள்ள போ. சந்தைக்கத்தில் சூப்பர் கட்டி ஆடு. கன்னி ஆடு. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? ரேட்டு சொல்லலாம், விலை மட்டும். ஒரே நிமிஷம். அண்ணா குட்டியா எவ்வளோ அண்ணாஜி?
10 ரூபா.
10,000 ரூபாய். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நடுவுறிச்சி. நடுவுறிச்சி.
நடுவக்குறிச்சி. ஒத்த மாறாப்பா?
இல்லை, இது மரக்கடாய் தான்.
மரக்கடாயின இந்த சைடுல மட்டும் வெள்ளை இருந்த மாதிரி இருக்க.
அந்த சைடு விலை இருக்கு.
ஓ, ரெண்டு சைடு இருக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ம். எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாஜி?
கோயிலுக்கு கொடை.
என்னைக்கு கோயில் கூட?
இன்னைக்கு நைட்டு.
இன்னைக்கு ராத்திரியா?
ஆமாம் ஆமாம்.
கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இது வரது கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்குண்ணா.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல சொன்னவங்களெல்லாம்?
ஒரு 12 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது கடைசியா 10 ரூபா.
இது 10 ரூபாய்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
10 12 கிலோ இருக்கும்.
வயசு என்ன இருக்கும் கிடாய்க்கு?
இது வயசு பார்த்து இல்லையே.
தெரியல. ஒரு வயசு உள்ளதா இருக்குமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சின்ன கிடா தானே இருக்குண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாட்டு கிடாய். சரி, சூப்பர் சூப்பர் ஆடுகள் எல்லாம் எட்டயபுரம் ஆடுகள் ஜம்முன்னு இருக்கு. ஒரு கிடா வந்திருக்கு. அது கிடா பற்றி சொல்லலாமா? அப்படியா? சூப்பர் கிடா, சரியான கிடா, நாட்டுக்கிடா, ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. ஆனா இது வாங்கிருக்கீங்களா முடிஞ்சிருக்கா வியாபாரத்துக்கா? எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சிங்களா ரேட்டு? விலை வைக்கலையா? நம்ம சித்த கருத்த கிடா, சரியான கிடா. எங்க உள்ளது? தென்காசியா? பவர் சத்திரம். அவரு சின்ன தாயார் புரம், அது செல்ல தாயார் புரம் அங்க உள்ளதுனா? தாய்கள் பக்ரீத் கடா, சூப்பர் கடா. தகவல் ஏதாவது சொல்லாமா? எந்த பண்ண வேண்டாமா?
சாயங்காலம் போட்டு விட்டுருங்க, சந்தையில இருக்கு.
ஓய் ஓய் ஓய். 10 மாச கடா, ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ள கடா, 10 மாசம் 8 மாச கடா. வாங்க, 2 மாசம் வளர்த்து வித்து அந்த கடாலாம் ஜாமுன்னு இருக்குண்ணா. ஒரு தகவல் சொல்லலாமா?
தகவல்
விடிங்க, கையில விடிங்க, என்னைக்கே ஒரு நாள் தான் பிடிக்கும். எத்தனை கிடா கொண்டு வந்திருக்கீங்க இதுல?
இதுல மொத்தம் 7 எண்ணம் கிடக்கு.
7 கிடா.
ஆமா,
எல்லாம் வயசு எப்படி கிடாய்களுக்கு?
வயசெல்லாம் 10 மாசம் குட்டி தான்.
10 மாசம் குட்டி தான்.
10 மாசம் குட்டி தான்.
இந்த பக்ரீத்துக்கு
பல் போடல. ஆமா, பக்ரீத்துக்கு இன்னும் ஒரு 2 மாசம் போட்டா நல்ல விலைக்கு விற்கும்.
கப்பு இருக்கும்னா?
ஆமா, நல்லா வரும்.
எல்லாம் ஒரிஜினல் எட்டயபுரம் தானா?
ஆமா, ஒரிஜினல் எட்டயபுரம் ஒண்ணு நாடு கிடக்கு. ஒரு குட்டி மட்டும் நாடு குட்டி கிடக்கு.
ஒண்ணு ஒண்ணு. ம்.
ஆமா, நமக்கு பாவூர் சத்திரம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? சின்ன பாவூர் சத்திரம் தானா?
பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம். ஆமா, பாவூர் சத்திரம். குட்டி ஒண்ணு 15,500 கரையும் சொல்லலாம்.
எவ்வளவு சொல்லுது?
15,500 சொல்றோம்.
ஒண்ணு ஒண்ணும்
ஆமா, ஒவ்வொன்றும் ஒரு 13 ரூபான்னா கொடுத்துடலாம்.
13,500.
500 ரூபா கொடுத்துடலாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இல்லையா?
கரும 15 கிலோ டு 17 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
10 மாசத்துல 13,000 14,000 வளர்ந்துருதுன்னா.
ஆமா, வளர்ந்துரும். பொட்டுக்குட்டி நல்லா வேகமா வளரும். நாட்டுக்குட்டியை விட கம்பேர் பண்ணும்போது பொட்டுக்குட்டி வந்து நல்ல முறையில வளரும். விற்கும் போது நல்ல விலைக்கு விற்கலாம் பொட்டுக்குட்டி வளர்த்தா.
நீள உயரம் நல்லா இருக்குண்ணா, கலர்லாம்.
ஆமா,
இல்லை, எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இன்னைக்கு சந்தை சுமார் தான், யாரும் வரல.
எப்படி இருக்குடா?
செம்மறிக்கடா இல்லை, பொதுவாக வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. ஏன்னா பங்குனி உத்திரம் முடிஞ்சிருக்கிறதுனால எல்லாம் அவங்கவுங்க கோயிலுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. அதனால இன்னைக்கு யாரும் சந்தைக்கு வரல. நான் அடுத்த வாரம் தான் பார்க்கணும்.
இந்த 10 மாசம் கிடா தட்டுப்பாடுல போகுது இது
ஆமா, இப்போ வந்து குட்டி கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருக்கு செம்மறி.
செம்மறியா?
ஆமா, இந்த வருஷம் கொஞ்சம் விலை கிராக்கியா இருக்குன்னு தான் தோணுது, பார்க்கணும்.
கண்டிப்பா 3 மாசம் வளர்க்க இதான் சூப்பரா இருக்கும்ண்ணா.
ஆமா, வளர்த்து ஒரு மாதிரி குளிப்பாட்டி விட்டு லைட்டா முடி வெட்டி விட்டு வளர்த்தா நல்ல முறையில 10 ரூபா கிடைக்கும்.
கொம்பு உருவி விட்டுருக்கா இல்லையா?
இல்லை, கொம்பு உருவலை, இது எந்த குட்டிக்குமே கொம்பு உருவலை.
உருவல.
ஆமா ஆமா.
சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க சார்.
Live
தம்பி.
அப்படியே பாப்போம் ரவுண்டு. சூப்பர் சூப்பர் கிடா ஜம்முன்னு ஆடுகள். சரியான எட்டயபுரம் கடா, ஒரிஜினல் கடா. கொம்பு உருவி விட்டு வளர்த்துருக்காங்க. ஒரு வருஷ கடா. கருப்பு கிடக்கு, இது கிடக்கு. கொடி கொட்டிகள் செம்மறி. அண்ணா, எப்படி அண்ணாச்சி விலை எதுவும் சொல்லலாமா? விலை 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 சொல்லலாமா அண்ணாச்சி? சூப்பரா இருக்கு கிடா, பாக்குறதுக்கு அழகா இருக்கு.
ம்.
ஒரிஜினல் எட்டயபுரமா?
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்லுத விலை.
ரெண்டுமா?
ஆ,
சோடி 35 ரூபா.
ஜோடி 35ண்ணா.
ஆமாம்.
இதெல்லாம் எந்த ஊர்ல உள்ள குட்டிகள்?
எட்டாயிரம் அந்த லைனில் உள்ளது.
எட்டயபுரத்துல உள்ளதானே? எத்தனை கொண்டு வந்தீங்க மொத்தம்?
4.
4. ஒன்றும் விற்கலையா இன்னைக்கு?
இன்னைக்கு விற்கல.
இந்த பங்குனி உத்திரம் போயிட்டு வந்ததுனால எல்லாம் ஒரு வியாபாரம் ஸ்பீடாகி முடிஞ்சிருக்கல.
ம், ஆமாம், அதனால. ஆ.
எத்தனை மாசம் குட்டிகள் எல்லாமே?
ஒரு ஒரு ஒன்றரை ஒரு வருஷம்.
ஒரு வருஷ குட்டிகள்னா ஒரு 2 மாசம் போட்டு வளர்த்து வித்தா பக்ரீத்துக்குன்னா ஜம்முன்னு வரணும்.
ம். விற்கணும். ஆமாம்.
இது எவ்வளவு சொல்றீங்க? பொடி குட்டிகள் ரெண்டும்
இது 10 ரூபா.
5000 1000 சொல்ற விலை.
ஆமாம்.
கடைசியா கொடுக்குறதுக்கு
கொடுக்க 9 ரூபா.
9 ரூபா ரேஞ்சில் கொடுக்கலாம், அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா. செம்மறி வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு கொஞ்சம்.
சுமாரா தான் இருக்குண்ணா. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கயத்தாறு.
கயத்தார். எந்த சந்தை போஞ்சாலும் ஸ்பீடா இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு?
இங்கே வரும், அதுவா கயத்தாறு, அது எட்டாயிரம் போவோம். ரெட்டியார் ரெட்டி மேற்கு போவோம்.
அங்கேயும் போவீங்கன்னா மேலப்பாளையம் எப்படி இருக்கு? சுமாரா தான் இருக்கும்.
சுமாராக தான் இருக்கும்.
இன்னைக்கு சுமார் இருக்குண்ணே.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி, போயிட்டாரோம். சொல்ல வேண்டாமா? இல்ல ஆடுகள் எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள், அழகழகான பொட்டுக்குட்டிகள். அண்ணாச்சி எப்பவுமே எட்டயபுரம் குட்டிகள் கொண்டு வருவாங்க. தென்காசி வியாபாரி. அழகா இருக்கு. 6 ரூபா 7 ரூபா ஒரு குட்டி. ஆடு.
மாதிரி.
நல்லா செம்மறி. ஏ குட்டி வாங்கிருக்கீங்களா? பாருங்க பாப்பா, ஏதாவது ஒரு குட்டியை பாருங்க. அப்ப விலை பசங்க பாத்துலாம். கருப்பு வேணுமா? இல்லாட்டா வாங்க, வாங்கிட்டு நம்ம அடுத்த எடிட் பண்ணி போடலாம். இது லைவ். ஆமா, கயத்தாறு குட்டி நாடு கட்டு ரெடியா? பையன் சரி, இது லைவ் இப்பவே தெரியும். ஆமா, குட்டி எவ்வளோன்னு தெரியும். தம்பி வாங்க.
வாணே நாளை குருவுட்டி
எப்படி பெட்டக்குட்டி பெட்டக்குட்டி
நாளை நடக்க 5 ஊட்டி இருக்கு. இன்னைக்கு வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்கு.
வியாபாரம் எப்படி? ஆமா, நேத்தான உங்களுக்கு பக்கு இது முடிஞ்சிருக்கு.
சரக்கு இல்லை. ஆமா, சக்குன்னு இருக்கு.
ஆமா, நேத்து வரைக்கும் ஸ்பீடா இருந்து
ஆமா,
இனி ஏப்ரல் பிறந்தாதான் 10 நாள் ஆகணும்ல.
ஆமா, இன்னும் 10 நாள் ஆகணும்.
எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க, யாருக்குமே வியாபாரம் இல்லை, அப்படியே இருக்கு அப்படியே இருக்குங்க. செங்குட்டி செங்குட்டி கிடக்கு, நாட்டுக்குட்டி கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
எப்படி வேணா இப்ப கேட்கணும் தானே, எப்படி
செங்குட்டி 6 ரூபா சொல்றாங்க. ஒரு குட்டி 6 ரூபா, 5 ரூபாய்க்கு முடியும்.
கேளுங்க, எப்படி
அழகழகான புட்டுக்குட்டி வந்திருக்கு. நாட்டுக்குட்டி. நேத்து தான் பக், நேத்து தான் இது நம்ம சாவாங்க. அப்படியா வியாபாரி வேற போயிட்டா 8 மாசம் குட்டி, 10 மாசம் குட்டி, அழகான குட்டி, எட்டயபுரம் ஒரிஜினல் நயம். வாங்கினா இப்படிதான் வாங்கணும் வளர்த்துணும். சரி. வாங்க அப்படியே பார்ப்போம். அடுத்த கூட நாட்டுக்குட்டி, செங்குட்டி.
யார் மாமா அது சும்மா ஏமாத்துறாங்க. கிரையமாமா சொன்னாங்க போட்டுக்கிட்டு ஆட்டுக்குட்டி.
வாங்க அப்படியே பார்ப்போம். நாட்டுக்கிடாய்கள், செம்மறி செம்மறி ஆடு கிடாய்கள். தாயாடு ஒரு குட்டி. வாங்க. ஒரிஜினல் கொடியாடு வேலியாடுகள் வாங்கிட்டு போறாங்க சப்ஸ்கிரைபரா. சரியான கிடாய்கள். ஓகே, வந்திருக்கோம்.